அன்புக்குரியவர்களே, இஸ்ரவேல் மக்கள் அடிமைத்தனத்தின் வீடாகிய எகிப்துல ஏறக்குறைய 430 ஆண்டுகள், எத்தனை ஆண்டுகள்? 430 ஆண்டுகள் அடிமைகளாக்கப்பட்டனர். அடிமைனா நமக்கு தெரியறதுக்கு வாய்ப்பெல்லாம் கிடையாது. அடிமைகள் என்று சொல்லுகிற போது கால்களிலும் கழுத்திலும் சங்கிலிகள் போடப்பட்டு அடிமை விலங்கிடப்பட்டு அவர்கள் ஆட்டை போல மாட்டை போல மனிதர்களாக அவர்களை நினைக்காமல் அடிமை வேலை செய்வதற்கு என்றே அவர்களை பயன்படுத்தின காலகட்டம் அது. இவங்க என்ன வேலை செய்யணும்னு பாத்தீங்கன்னா சுமை சுமக்கின்ற வேலை. என்ன வேலை? சுமை சுமக்கிற வேலை. ஒரு ஆள் எவ்வளவு நாளைக்கு எவ்வளவு நேரம் சுமை சுமக்க முடியும் யோசிச்சு பாருங்க. இது ஒரு நாளைக்கு 1 மணி நேரம் 2 மணி நேரம் நம்ம என்ன பண்ணிடலாம், செஞ்சிடலாம். வாழ்நாள் முழுவதும் சுமைதான் சுமக்கணும்னா அவனுக்கு எப்படி இருக்கு யோசிச்சு பாருங்க. வேலையே அதுதான். வேலை என்ன வேலை? சுமை சுமக்கின்ற வேலை. செங்கல் அறுக்கணும், அதை அவனே காய வைக்கணும், அவனே தூக்கி போயிட்டு சூளையில் அடக்கணும், அவனே சுட்டு கணக்கு என்ன பண்ணணும், ஒப்படைக்கணும். இதுதான் வேலை. சுமை சுமக்கிற, செங்கல் அறுக்கிற, விவசாயம் செய்கின்ற, இந்த சாந்து சுண்ணாம்புன்னு சொல்லுவாங்கல்ல, அது செய்கின்ற வேலை தான் இந்த இஸ்ரேல் மக்களுக்கு கொடுக்கப்பட்ட மிகவும் கொடுமையான கடுமையான வேலை. இப்படி 430 ஆண்டுகள் அடிமைத்தனத்தின் வாழ்க்கையில வாழ்ந்திருந்த அந்த இஸ்ரேல் மக்களை மீட்டு கொண்டு வரும்படியாக தெரிந்து கொள்ளப்பட்ட ஒரு மனுஷன் தான் யாரு? மோசே. இந்த மோசேயை தான் ஆண்டவர் என்ன பண்றாரு? நீ வா, என் ஜனங்கள் இடுகிற கூக்குரல் என் காதுக்கு வந்து என்ன பண்ணுச்சு, எட்டினது. அவங்க இடுகிற அந்த சத்தம், அந்த அழுகுரலின் சத்தம் என் காதுக்கு வந்து என்ன பண்ணுது, எட்டுது. அதுவும் எங்க தேவ சமூகம் வரைக்கும் அந்த சத்தம் வந்து என்ன பண்ணுது, எட்டுது. அந்த ஆலோட்டிகள் அடிக்கிற அந்த அடி உதைகளை வாங்க முடியாத ஜனங்க என்ன பண்றாங்க, கூக்குரல் இடுறாங்க, சத்தம் போடுறாங்க, ஐயோடு புலம்புறாங்க. நீ என்ன பண்ணு, வா, என் ஜனங்களை என்ன பண்ணணும், மீட்டு கொண்டு வர வேண்டும். யார்கிட்ட பேசணும்? ராஜாவாகிய அந்த பார்வோனிடத்தில் நீ போய் என்ன பண்ணணும், பேசணும். ராஜா கிட்ட பேசுறதுன்னா சாதாரண விஷயம். ஒரு ஆள் போய் பேச முடியுமா? ஒண்ணும் தெரியாத ஆள் போய் பேச முடியுமா? பேச முடியாது. அதனாலதான் மோசே சொல்றான், ஆண்டவரே நான் வாக்கு வல்லவன் அல்ல, நான் இதுக்கு முன்னாடி ராஜா கிட்ட பேசி எனக்கு பழக்கம் கிடையாது, நானே எப்படிப்பட்டவன், திக்கு வாயனும் மந்த நாவும் உள்ள ஒரு மனுஷன், நான் போய் எப்படி ராஜா கிட்ட போய் பேச முடியும் அப்படின்னு தனக்கிருந்த அந்த அங்கலாய்ப்பை, தனக்கிருந்த அந்த குறையை யார்கிட்ட சொல்றான்? ஆண்டவரிடத்தில் சொல்றான்.
நியாயம்தான். என்ன, ராஜா கிட்ட பேசணும்னா எப்படி பேசணும்? தெளிவா பேசணும். இப்படி தெளிவா பேசணும்னா ராஜா என்ன பண்ணுவான்? போ, போ அப்படின்னு சொல்லிட்டு நம்மள என்ன பண்ணுவான்? அசட்டை பண்ணி அனுப்பி விட்டுருவான். அப்போ இந்த மோசே கர்த்தர் அவனுக்கு அழைப்பு கொடுத்த போது, நீ வா என்று கூப்பிட்ட பொழுது அவன் சொல்றான், ஆண்டவரே, நீர் அனுப்ப சித்தமாயிருக்கிற யாரையாவது என்ன பண்ணும்? அனுப்பும். நான் போக மாட்டேன். நான் என்ன பண்ண மாட்டேன்? போக மாட்டேன். நீ யாரை அனுப்ப சித்தமாயிருக்கிற அவனை என்ன பண்ணு? அங்க அனுப்பு. அவன் போய் யார்கிட்ட பேசட்டும்? ராஜாவிடத்தில் பேசட்டும். நான் வாக்கு வல்லவன் அல்ல, எனக்கு ஒழுங்கா பேச வராது, பேச தெரியாது. நான் எப்படிப்பட்டவன்? திக்குவாயனும் மந்த நாவும் உள்ள ஒரு மனுஷன் அப்படின்னு தன் குறைய யார்கிட்ட சொல்றான்? ஆண்டவர் கிட்ட சொல்றான். அப்ப ஆண்டவர் விட்டுருவாரா அவன் மோசேவை? என்ன, ஆண்டவர் என்ன பண்ணிட்டாரு? திட்டம் போட்டார். என்னுடைய மக்களை அந்த விடுதலை வாழ்வுக்குள்ளாக அழைத்து வருவதற்கு ஒரு கருவியாக நான் என்ன பண்ணிட்டேன்? தெரிந்து கொண்டுட்டேன். உன் பேரை நான் என்ன பண்ணிட்டேன் சொல்லி உன்னை நான் என்ன பண்ணிட்டேன்? அழைச்சிட்டேன். மோசே வா என்று சொல்லி அழைச்சிட்டேன். நீ என்னதான் காரணம் சொன்ன என்ன பண்ண மாட்டேன் நானு. நீ போ, உனக்கு திக்கு வாயா இருந்தாலும் பரவாயில்ல, மந்த நாவா இருந்தாலும் பரவாயில்ல, உன் வாயோடு யார் இருப்பேன்? நான் இருப்பேன்.
ஆமென்.
உன் வாயில என் வார்த்தைகளை நான் என்ன பண்ணுவேன்? கொண்டு வருவேன். நீ யார்கிட்ட பேசலாம்? ராஜாவிடத்தில் பேசலாம் என்று சொல்லி மோசேக்கு ஒரு தைரியத்தை கொடுத்து, அது மட்டும் இல்ல, உன் சகோதரனாகிய யாரு? ஆரோன். யாரு? ஆரோனை நீ உடன் அழைத்து கொண்டு போ. ஆரோன் நல்லா பேசுற ஆள் தான். நீ யாரை அழைச்சிட்டு போ? ஆரோன் அழைச்சிட்டு போ அப்படின்னு சொல்லி ஆண்டவர் மோசேயை எங்க அனுப்புறாரு? பார்வோனிடத்தில் அனுப்புகின்றார்.
ஆமென்.
இவரும் என்ன பண்ணாரு? போனாரு. ஆண்டவர் எப்படி பேச வேண்டும் என்று அவருக்கு கற்றுக் கொடுத்தாரோ அதை யார்கிட்ட போய் பேசினாரு? பார்வோனிடத்தில் பேசினார். நீங்க அங்க பாத்தீங்கன்னா, அந்த யாத்திராகமம் முழுக்க நீங்க படிச்சீங்கன்னா, பார்வோன் வந்து அவ்வளவு சீக்கிரத்துல ஜனங்களை என்ன பண்ண மாட்டாரு? வெளியில அனுப்ப மாட்டார். முதல் வாதை வந்துச்சு, ரெண்டாவது வாதை வந்துச்சு, மூணாவது வாதை வந்துச்சு, நான் இப்படியாக படிப்படியாக 5, 6, 7, 8, 9 வரைக்கும் போயிடுச்சு. இவர் என்ன பண்ணல? விடவே இல்லை. போன்னு சொல்றாரு. அப்புறம் மனசு என்ன பண்றாரு? கடினமா ஆயிட்டு உங்களை அனுப்ப மாட்டேன் அப்படின்னு சொல்லி என்ன பண்றாரு? நிப்பாட்டிடுறாரு. பாத்தீங்கன்னா, மோசே நான் திக்குவாயன் மந்த நாவு உள்ள மனுஷன் என்று சொன்னாலும் மோசேயுடைய கையில் ஒரு என்ன இருந்துச்சு? ஒரு கோல் இருந்தது. அந்த கோல் நிமித்தமாக ஆண்டவர் அநேக அற்புதங்களை, அதிசயங்களை என்ன பண்ணாரு?
செய்தார்.
செஞ்சார். இவ்வளவு பெரிய செங்கடல் குறுக்க வருது. மோசே என்ன பண்றாரு? கோலை நீட்டுறாரு. என்ன ஆகுது?
ரெண்டா பிளந்து.
சாதாரண ஒரு கோல் யார் கையில் இருந்துச்சு?
மோசே.
மோசே கையில் இருந்துச்சு. அந்த கோல் நிமித்தமாக அவர் அந்த கோலை வந்து அந்த சமுத்திரத்தின் மீது நீட்டும் போது அது ரெண்டா என்ன பண்ணுது?
பிளந்து விட்டது.
பிரிந்து வழி கொடுக்கிறது. யார் வந்து நான் பலவீனமானவன், நான் ஒண்ணுத்துக்கு உதவாதவன், நான் மந்த நாவுள்ளவன், நான் திக்குவாயன்னு சொன்னானோ, அதே மோசேயின் மூலமாகத்தான் அவ்வளவு பெரிய செங்கடல் என்ன பண்ணுது?
பிளந்தது.
பிளந்து கட்டாந்தரையை போல மாறி அவங்க கணுக்கால் கூட நனையாமல் அந்த செங்கடல் வழியா அவங்க என்ன பண்றாங்க? பிரயாணமாய் போனார்கள் என்று சொல்லி வேதத்துல நம்ம என்ன பண்றோம்?
போகிறார். படித்திருக்கு.
படிக்கிறோம். பாருங்க, எவ்வளவு பெரிய அற்புதத்தை ஆண்டவர் என்ன பண்றாரு?
செய்திருக்கிறார்.
செய்யறாரு. இந்த மோசே பார்வோன் கிட்ட போகும்போது அவன் என்ன பண்ணல? முதல்ல மோசேயை வந்து அவன் ஏத்துக்கவே இல்லை. தன் கையில் இருந்த கோலை போடுறான், அது பாம்பாக மாறுது. எல்லாரையும் கூப்பிடுறான், மந்திரவாதி எல்லாம் கூப்பிடுறான். யாரு? பார்வோன். அவங்க என்ன பண்றாங்க? மந்திர விதைனால பாம்பா என்ன பண்றாங்க? எல்லாத்தையும் அதே மாதிரி கொம்பு போடுறாங்க, அதுவும் பாம்பா மாறுது. ஆனாலும் அவர்களுடைய அந்த பாம்புகளை மோசேயோட கோல் எல்லாம் அந்த பாம்பெல்லாம் இந்த பாம்பு என்ன பண்ணுது? விழுங்கி விடுகிறது. கர்த்தர் அற்புதங்களை அங்க என்ன பண்றாரு?
செய்கிறார்.
அதிசயங்களை செய்து.